இந்த ல இருந்து அடி வருது முப்பத அருகிலிருந்து பார்ப்பதற்கான வசதிகள் செய்யப்பட இருக்கிறது அவரது நூலகங்கள் அமைய இருக்கிறது அவரை பற்றிய புகைப்படங்கள் அவரை பற்றிய அத்துணை செய்திகளையும் அங்கு நிறுவப்பட இருக்கிறது அது கிட்டத்தட்ட ஒரு சுற்றுலா தலமாக மாற்ற இருக்கின்றோம் நம்முடைய வவுசி ஐயா அவர்கள் செல்வ சீமானாக இருந்து இரண்டு கப்பல்களை விடுக்கின்ற அளவிற்கு வசதி படைத்தவராக ஆங்கில புலமை பிரிட்டிஷ்காரனுக்கு சமமாக பேசக்கூடிய வல்லமை படைத்தவராகவும் தெய்வ குணமும் அதே போல தேசபக்தியும் கொண்ட ஆற்றல் மிக்க ஒரு தலைவர் வடநாட்டிலே பிறந்திருந்தால் அவர் மிக உயர்ந்த புகழை பெற்றிருப்பார்கள் இப்போதும் நாங்கள் எங்களால் முடிந்ததை போடியிலே வெங்கட சிலையை மாவுசிக்கு திறந்து வைத்தோம் அதே போல சின்னாளப்பட்டிலே வாகுசி ஐயா அவர்களுக்கு வெங்கல சிலை வைத்தோம் அதே போல திண்டுக்கல்லிலே வெங்கல சிலையை வைத்தோம் கடைசியாக மூன்று மாதத்திற்கு முன்பு கூட ராஜபாளையத்திலே அதிர்வழி வெங்கல சிலையை அமைத்தோம் இப்போது உலகத்திலே உயரமான ஒரு சிலையை ஐயா வாகுசி அவர்களுக்கு வைக்க முடிவெடுத்திருக்கிறோம் அதுவும் மதுரை தலைநகரமாக இருக்கின்ற தூங்கா நகரமாக இருக்கின்ற மதுரை மண்ணிலே வைக்க இருக்கின்றோம் அதற்கு நிலம் ரெண்டரை ஏக்கர் நம்முடைய பிடிஆர் கல்லூரியினுடைய தலைவர் தனவேல் அவர்கள் இலவசமாக கொடுக்கிறார்கள் அது தேசிய நெடுஞ்சாலையிலே சோகோ பக்கத்திலே அது முறைப்படுத்தப்பட்டிருக்கிறது அவர் பத்திரம் செய்து கொடுத்திருக்கிறார்கள் விட இன்னும் பெரிய இடமாக கிடைத்தால் இன்னும் பெரிய அளவிலே இது செய்யலாம் என்ற ஒரு எண்ணம் கூட எங்களுக்கு இருக்கிறது முழுக்க முழுக்க இந்த அமைப்பு இந்த சிலை இந்த நிகழ்வுகள் தேசிய சரக்கட்டளையின் சார்பில் இதை நடத்த இருக்கின்றோம் இதிலே கிட்டத்தட்ட ஒன்பது கோடியிலிருந்து பத்து கோடி ரூபாய் இதற்கு செலவாகும் என்று திட்டமிடப்பட்டிருக்கிறது திட்டம் விரிவுபடுத்தலாம் அல்லது இந்த திட்டத்திலே கூட முடிக்கலாம் மொத்தத்திலே உலகமே திரும்பி பார்க்கின்ற வகையில் இதனுடைய திறப்பு விழாவை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களை வைத்து திறக்க இருக்கிறோம் பதினைந்து மாதம் இதற்கு ஏற்பாடுகள் செய்வதற்கு பணிகள் கட்டுமான பணிகள் நடைபெற இருக்கிறது என்பதையும்

பிற்பகல் ஒன்று முப்பது மணி அளவில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரளக்கூடிய நம்முடைய அம்மா திடல் முருகன் மாநகர் நடந்த இடத்தில் அம்மா திடல் அதை கொடுத்த பெருமை நம்முடைய எடப்பாடி முன்னாள் முதல்வர் அவர்களுக்கும் எதிர்கட்சி தலைவருக்கும் சாரும் அவரே நேரடியாக இருந்து இதிலே நடத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று அதை இடம் கொடுத்த சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய மாணிக்கம் அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் ஆர் வி உதயகுமார் அவர்கள் இதற்கு இரண்டு மூன்று முறை பேசி இதற்கான அனுமதியை கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள் இது முழுக்க முழுக்க அரசியல் சார்பற்ற ஒரு நிகழ்வாக இது நடத்தப்பட இருக்கிறது இதில் முழுக்க முழுக்க வெள்ளாள பெருமக்களும் பிள்ளைமார்களும் அந்தந்த சங்கத்தினுடைய தலைவர்களும் இதில் கலந்து கொள்கிறார்கள் இதில் யார் யார் கலந்து கொள்கிறார்கள் என்ற செய்தியும் இதில் இருக்கிறது உங்களுக்கு கொடுத்தது இதில் ஒரு சிறப்பு விருந்தினர்களாக நம்முடைய நடிகர் விஜயகுமார் பிள்ளை வர இருக்கிறார்கள் அதே போல சுந்தர்சி வர இருக்கிறார்கள் நடிகர் பாக்யராஜ் அவர்கள் வர இருக்கிறார்கள் அதே போல மதுரை ஆதினம் இதிலே கலந்து கொள்கிறார்கள் இப்பாவுடைய தலைவர் அருணாச்சல முதலாரிலிருந்து நம்முடைய ஏஐபா தலைவர் ஆர் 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 ராமச்சந்திரன் அவர்கள் உட்பட நம்முடைய பிஎஸ்சிஏ காலேஜ் ரகுராமன் உட்பட நம்முடைய தொழில்வேளாளர் சங்கத்துடைய மாநில தலைவர் நம்முடைய டாக்டர் செந்தில் அதே போல கார்காத்தார் மாநில தலைவர்கள் கே கே சுரேஷ் அதே போல நம்முடைய சேனை தலைவருடைய மாநில தலைவர் விஷ்ணுமூர்த்தி துணி வேளாளர் சங்கத்திலே நம்முடைய டாக்டர் கோபா ரவீந்திரன் அத்துணை தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்துணை வெள்ளாள பெருமக்களும் அத்துணை பிள்ளைமார் சங்கங்களும் இதிலே இணைந்து மிகப்பெரிய விழாவாக இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை நடக்க இருக்கிறது ஒன்றரை மணிக்கு கப்பனோட்டியின் படத்திலே இருக்கின்ற முக்கியமான காட்சிகளை ஒரு மணி நேரம் அதிலே காட்டப்பட இருக்கிறது ஒன்றிலிருந்து ரெண்டு ரெண்டையிலிருந்து வரைக்கும் தேவார பாடல்கள் திருமுறை பாடல்கள் பாட இருக்கிறார்கள் நான்கு மணிக்கு தனி மேடையிலே மூன்றிலிருந்து நாலு வரை அத்தனை சங்க தலைவர்களும் அத்தனை பொறுப்பாளர்களும் இதிலே கலந்து கொள்ள இருக்கின்ற சிறப்பு விருந்தினர்களும் பேச இருக்கிறார்கள் முக்கியமான மேடை தனியாக அமைக்கப்பட்டிருப்பது சரியாக நாலு மணி அளவில் இந்திய குடியரசு துணைத் தலைவர் அவர்கள் நம்முடைய சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வர வருகை இருக்கிறார்கள் அவரது திருப்பிறப்பாலே இந்த அடிக்கல் நாட்டு விழா நடைபெற இருக்கிறது ஒரு மணி நேரம் ஐந்திலிருந்து நான்கிலிருந்து ஐந்து வரை நம்முடைய குடியரசு துணைத் தலைவர்கள் இந்த நிகழ்வு நடக்கும் முழுக்க முழுக்க எந்த அரசியல் கட்சியும் சாராமல் இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது என்பதை சொல்லுங்கள் பதினஞ்சு மாசம் அந்த முடிவு ஒரு ரெண்டு மாசம் ஒரு மாசம் லிப்ட் லிப்ட் லிப்டு வேலை இருக்கும் அவருடைய இதுல இருந்து கழுத்து வரைக்கும் போய் ஒரு லிப்ட் போவோம் அங்க நின்று அவங்க அவருடைய முகத்தை பார்த்துட்டு இன்னொரு லிப்டில் இறங்கிடுவாங்க இரண்டு இருபத்தஞ்சு பேர் இருபத்தஞ்சு பேர் போற மாதிரி லிப்ட் அமைக்க இருக்கிறோம் அதுல அவருடைய நூலகங்கள் அவரை பற்றிய புத்தகங்கள் கண்காட்சிகள் அவரது படங்கள் வைக்க இருக்கிறோம் ஒன்பதுல இருந்து பத்து கோடி ரூபாய் செலவு செய்யப்பட இருக்கிறது ஏசிய அரக்கட்டளை எடுத்து நடத்த இருக்கிறது நேற்றைய தினமே எனக்கு ஒரு செக்குவாலை வந்திருக்கிறது ஒரு லட்சம் ரூபாய் செலவு ஆகவே நீங்கள் மட்டும் இதில் முழு பங்கு எடுக்க வேண்டாம் எங்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு ஒரு நேராக செய்தி பார்த்த உடனே பத்தாயிரம் ரூபாய் கவரில் போட்டு கொடுத்தாரு அதனால இது வந்து மிகப்பெரிய அளவில் இது வளரும் இன்னும் நிறைய அது ஒரு சுற்றுலா தலமாக மாற்றுவதற்கு ஃபவுண்டன் உட்கார இடம் நடக்கிற இடம் இது போல நடை நடைப்பயணம் செய்கிறதுக்கு இது போன்ற பல்வேறு வசதிகள் செய்வதற்கு அது ஒரு தோட்டமாக அது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இதை மாற்றப்பட இருக்கிறோம் முழு அரசியல் நிகழ்ச்சி குடியரசு துணை தலைவர் வருகிறார் எந்த அரசியல் கட்சியும் அனுமதிக்கப்பட்ட இதுவரை ஏழு பேர் அந்த மெயின் மேடையில் இருக்கிறார்கள் நம்முடைய திருவாசகம் திருமுறை பாடுகின்ற இடத்திலே முக்கிய தலைவர்கள் இருப்பார்கள் இரண்டு மேடை போட இருக்கிறோம் அந்த இரண்டாவது மேடையிலிருந்து ஒரு மணி நேரம் தலைவர்கள் பேசுவார்கள் மெயின் மேடை சிபிஆருக்காக காத்திருக்கும் அவர் வந்தவுடன் அதை அந்த மேடையிலே சென்று அனுமதிக்கப்பட்ட பெயர்கள் மட்டும் மேலே உட்காரப்படும் ஒரு நல்ல அதாவது ஒரு ஒரு விசைய பத்தி ஒரு தகவல் சொன்னா அது ஒரு செகண்ட்ல நான் வெளியே போறதுல போய்டும் ஆனா ஒரு பத்து கோடி ரூபாய் செலவுல ஒரு ஒரு பெரிய தனவந்தர் ஒரு மிகப்பெரிய பெரிய தியாகி கடைசியில ரெட்டை ஆயுள் தண்டனை கிடைச்சவர் செக்கு எடுத்தார் மாடு போல அப்ப அவருக்கு சிலை வைக்கிற செய்தி பெரிய செய்தி இல்லாமல் அதை பெருசா தயவு செய்து பண்ணுங்க நீங்க நினைச்சா பெருசாக்கலாம் ஒண்ணும் இல்லாம போயிடலாம் அதனால ஊடகங்கள் பட்டேலுக்கு மிகப்பெரிய சிலை வைக்கப்பட்டிருக்குது மத்திய அரசின் சார்பிலே மாநில அரசும் சேர்ந்து பண்ணிருக்காங்க இத நாங்க தனிப்பட்ட முறையிலே வெள்ளாளர்கள் பிள்ளைமார்கள் சேர்ந்து ஏசிய சாரக்கட்டளை நடத்த இருக்கு நன்றி வணக்கமா யாரோடைய